tamilscreenreview நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய வணக்கம். ஹே விளம்பி வருடம் கார்த்திகை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி பதினைந்து பனிரெண்டு இரண்டாயிரத்தி பதினேழு வெள்ளிக்கிழமை பகல் இரண்டு நாற்பத்தி நாலுக்கு சனி பகவான் விருச்சக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். இவர் இருபத்தி எட்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபது வரை தனுசு ராசியிலிருந்து அவரவர் ராசிக்கேற்ப பலன்களை வழங்கி வருவார். இத்தகைய தருணத்தில் ரிஷப ராசிக்காரர்களுக்கு அவர்களுடைய சனிப்பெயர்ச்சி பலன்கள் எவ்வாறு இருக்கிறது என்பதைத்தான் இந்த காணொலி காட்சியில் நாம் காணவிருக்கின்றோம். ரிஷப ராசிக்காரர்களை சுற்றி எப்போதும் ஒரு ஒளிவட்டம் போல் கூட்டம் ஒன்று இருந்து கொண்டே இருக்கும். நெருங்கிய உறவினர்களை விட நட்பு வட்டம் அவர்களுக்கு பெரிதாகவே இருக்கும். எவ்வளவு நண்பர்கள் இருந்தாலும் உறவினர்களை நன்றாக தெரிந்து வைத்திருப்பார்கள். அனைவரை பற்றிய விஷயங்களையும் குணாதிசயங்களையும் புரிந்து வைத்திருப்பதால் அவர்களை ஏமாற்ற நினைத்தவர்தான் ஏமாறுவார்கள். அவர்கள் எப்போதும் ஏமாற மாட்டார்கள். ஆடையைப் போல் மற்றவர்களுடைய உள்ளமும் தூய்மையாக இருக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் ரிஷபராசிக்காரர்கள். கலைகளில் ஆர்வமுடையவர்கள். மிக நுணுக்கமாக எதையும் எல்லா விஷயத்தையும் தெரிந்து வைத்துக் கொள்வார்கள். விட்டு கொடுக்கும் மனோபாவம் எப்பொழுதும் அவர்களிடம் இருக்கும். அதே நேரத்தில் தலைவணங்கி போக விரும்ப மாட்டார்கள். உத்தியோகத்தில் இருந்தாலும் சொந்த தொழில் செய்தாலும் சுதந்திரமான கருத்துக்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பவர்கள் ரிஷபராசிக்காரர்கள். ரிஷபராசிக்காரர்களுக்கு சுருக்கமாக சொல்லப்போனால் இத்தகைய சனி காலத்தில் கவனமாக இருந்தால் அவர்களுடைய கவலைகள் போகும் என்றே சொல்லலாம். அவர்களுடைய பொது பலன்களை பார்த்தால் ரிஷபராசிக்காரரான உங்களுக்கு பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் இடத்திற்கும் ஜீவனஸ்தானமாகிய பத்தாம் இடத்திற்கும் உரிய சனி பகவான் சப்தமஸ்தானமாகிய ஏழாம் இடத்திலிருந்து அஷ்டமஸ்தானமாகிய எட்டாம் இடத்திற்கு பெயர்ச்சியாகிறார். பதினைந்து பனிரெண்டு இரண்டாயிரத்தி பதினேழு முதல் இருபத்தி எட்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபது வரை அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிக்க இருக்கிறார். எட்டாவது இடத்தில் சனி சஞ்சாரம் செய்வது பொதுவாக சற்று பிரச்சனையை கொடுக்கும் என்றாலும் தொல்லைகளையும் சில நன்மைகளையும் கலந்து வழங்குவார். எனினும் நிதானத்துடனும் பொறுமையுடனும் நடந்து கொள்வதால் சில பிரச்சனைகளை தவிர்க்க இயலும். சிந்தித்து செயல்படுவதன் மூலம் சிக்கல்களை தவிர்ப்பது எளிதாகும். தேவையற்ற பிரச்சனைகள் தேடி வந்தாலும் உங்களது வழக்கமான பொறுமையால் கெடுபலன்கள் விலகிச் செல்லும். அதிக கவலைப்பட தேவையின்றி வழக்கமான பணியில் ஈடுபடுவீர்கள். இந்த வருடம் எதிர்பார்ப்புகள் சுமாராகவே இருக்கும். இருந்தாலும் உங்கள் வழக்கமான முயற்சியை கைவிட மாட்டீர்கள். எதிலும் அதிக கவனம் செலுத்துவீர்கள். நல்ல விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பீர்கள். எந்த செயலிலும் அதிக அக்கறை எடுத்துக்கொள்வீர்கள். உங்கள் முயற்சிகள் ஓரளவு பாராட்டப்படும். இருந்தாலும் கவனமோடு அடியெடுத்து வையுங்கள். சனீஸ்வர பகவானின் வக்ரகால பலன்கள் படி பார்த்தால் இருபத்தி ஐந்து நான்கு இரண்டாயிரத்தி பதினெட்டு முதல் இருபத்தி ஒன்று எட்டு இரண்டாயிரத்தி பதினெட்டு வரையிலும், அதன்பின் எட்டு ஐந்து இரண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் மூன்று எட்டு இரண்டாயிரத்தி பத்தொன்பது வரையிலும் சனி பகவான் உங்களுடைய ராசியில் வக்ரகதியில் சஞ்சரிப்பார்.
உங்களது மென்மையான சுபாவத்திற்கு ஏற்ப தற்போது சூழ்நிலைகள் சாதகமாக அமையும். பாதகங்களை விலக்க நீங்கள் எடுத்த முயற்சி ஓரளவு பயன் தரும். தோற்றத்தில்தான் நீங்கள் மென்மையானவர், ஆனால் உழைப்பில் உறுதியானவர். தற்போது உங்கள் உழைப்பை நல்ல முறையில் பயன்படுத்திக் கொள்வீர்கள். எதிரிகளை விலக்கி வைப்பீர்கள். திட்டமிட்ட விஷயங்களில் அனுகூலங்களை எதிர்பார்க்க முடியும். வியாபாரிகளுக்கு வியாபாரம் செய்வோர் போட்டிகளை சமாளித்து வளர்ச்சியை நோக்கி அடியெடுத்து வைப்பார்கள். வளமான வியாபாரத்திற்கு புதிய வழிமுறைகளை கண்டுபிடிப்பீர்கள். தோல்வியை விலக்கி வைத்து வெற்றியை நோக்கி அடியெடுத்து வைப்பீர்கள். நல்ல வாடிக்கையாளர்கள் கை கொடுத்து உதவுவார்கள். எதிர்பார்த்த சீட்டு பணமோ வங்கி பணமோ உங்களுக்கு வரவேண்டிய பழைய பாக்கியோ உங்களுக்கு வரக்கூடும். பணம் சரளமாக புழங்குவதால் அருமையான திட்டங்களை தீட்டுவீர்கள். உங்கள் செயல்திறன் ஆக்கமும் ஊக்கமும் தரும். நல்ல முதலீடுகளை செய்யக்கூடிய சந்தர்ப்பமும் உருவாகும். உத்தியோகஸ்தர்களுக்கு என்று பார்த்தால் உத்தியோகத்தில் மலை போல் வந்த தொல்லைகள் பனி போல் விலகக்கூடும். எதையும் சமாளித்து தடைகளை தாண்டி புதிய முன்னேற்றத்தை நோக்கி அடியெடுத்து வைப்பீர்கள். சோதனைகள் மெல்ல மெல்ல விலகத் தொடங்கும். அச்சமில்லா தோற்றத்துடனும் புதிய முடிவுகளை எடுப்பீர்கள். சக ஊழியர்கள் உங்கள் உதவியை எதிர்பார்த்து நாடி வரக்கூடும். சில நேரங்களில் உங்களுக்கு தொல்லை தந்தவர்களுக்கு கூட தோள் கொடுத்து உதவி செய்வீர்கள். உத்தியோக ரீதியாக ஒரு செய்தி தெற்கு திசையிலிருந்து தென்றல் போல் வரக்கூடும். சிலருக்கு வெளிநாட்டிலிருந்து வேலைவாய்ப்புகள் அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரும். குடும்பத்தினர்களுக்கு பார்த்தால் குடும்பத்தில் மங்களகரமான ஒரு விஷயம் முடியும். விருந்து விழாக்களில் நட்பும் சுற்றமும் கலந்து கொள்வது மகிழ்ச்சியை உண்டு செய்யும். சில விஷயங்களில் தளர்ச்சி விலகி உறவு பலப்படும். எதிர்பார்த்த இனங்கள் சாதகமாக இருக்கும். எலியும் பூனையுமாக இருந்த உறவுகள் கூட நகமும் சதையுமாக மாறும். ஆன்மீக விஷயங்களில் ஒன்றாக கலந்து கூட்டு வழிபாடு செய்ய வாய்ப்புண்டு. நீண்ட காலமாக இருந்த கோர்ட்டு வழக்குகள் முடிவுக்கு வருவதுடன் குடும்ப உறவுகளை பலப்படுத்தும். பெண்களுக்கு பிரத்யேகமாக பார்த்தால் பிரயாணங்கள் வெற்றிகரமாக அமையும். கல்வி வேலை வாய்ப்புகளில் நினைத்தபடி சாதிக்க முடியும். பரபரப்பாக இருந்து பல காரியங்களை சாதிப்பீர்கள். உங்கள் சாதனைகள் தொடரும். சோதனைகள் விலகும். மிகுந்த சுறுசுறுப்புடனும் செயல்திறனுடனும் இருந்து நல்ல பெயர் எடுப்பீர்கள். உத்தியோகத்தில் மாற்றங்கள் திருப்தி தருவதாகவே இருக்கும். பணிச்சுமை அதிகரித்தாலும் பாராட்டும் தேடி வரும். மன வருத்தங்கள் விலகும். ஆரோக்கியம் பலப்படும். நீங்கள் செய்ய நினைத்த நல்ல காரியங்களை செய்ய உங்கள் உறவுகள் உங்களுக்கு கை கொடுப்பார்கள். திருமணமாகாத சிலருக்கு திடீர் திருமண வாய்ப்புகள் கைகூடி வரும். பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேர காலம் கனிந்து வரும். கலைத்துறையினருக்கு பார்த்தால் கலைத்தொழிலில் ஈடுபட்டுள்ளோருக்கு கற்பனை வளம் அதிகரிக்கும். காரிய சாதனை செய்ய வாய்ப்பு ஏற்படும். பிரயாணங்களில் எதிர்பார்த்த பொருள் சேர்க்கை கிடைக்கும். ஒரு சிலருக்கு புதிய வாய்ப்புகளால் மகிழ்ச்சி உண்டாகும். உங்கள் முயற்சிகளால் புதிய ஒப்பந்தங்களை கையில் தேட வாய்ப்புண்டு. திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்தவும் பலரின் கவனத்தை ஈர்க்கவும் தற்போது சாத்தியம் உண்டு. உங்கள் பேச்சிலும் செயலிலும் ஒரு புது வேகம் தோன்றும். உங்களை பார்த்து மற்றவர்களுக்கு உற்சாகமாக செயல்படுவார்கள். உங்கள் தொழிலில் முழு கவனத்தை செலுத்தி வெற்றியை நோக்கி அடியெடுத்து வைப்பீர்கள். மாணவ மாணவியர்களுக்கு என்று பார்த்தால் மறைமுக தொல்லைகள் விலகும். கல்வியில் நாட்டம் அதிகரிக்கும். நட்பு வட்டாரங்களில் ஆதரவும் உதவியும் இருக்கும். போட்டி பொறாமைகளை சமாளிப்பீர்கள். புது உற்சாகத்துடன் செயல்படுவீர்கள். உங்கள் எண்ணமும் செயலும் நல்லதையே நோக்கி உங்களை அழைத்துச் செல்லும். கல்வியில் இருந்த தடை தாமதங்கள் விலகும். உயர்கல்விக்கான அழைப்போ பண உதவியோ கிடைக்கக்கூடும். உங்கள் நல்ல உள்ளத்திற்கு ஏற்ப மற்றவர்கள் உங்களுக்கு அனுசரணையாக இருப்பார்கள். அரசியல்வாதிகளுக்கு என்று பார்த்தால் அலைச்சல் அதிகம் இருந்தாலும் மற்றவர்களின் பாராட்டு உங்களை உற்சாகப்படுத்தும். ஒரு கூட்டத்தை வழிநடத்தவோ செயல்படுத்தவோ உங்களால் முடியும். பிரகாசமான வாய்ப்பு தேடி வரும். பகையாளிகள் விலகிச் செல்வார்கள்.
பண்புள்ளவர்கள் தேடி வருவார்கள். நல்ல செயல்களுக்கு மற்றவருடன் தோள் கொடுத்து காரிய சாதனை செய்வீர்கள். சில விஷயங்களில் மென்மையான போக்கை மாற்றிக்கொண்டு புயலாக செயல்படுவீர்கள். பழைய பிரச்சனைகள் விலகிச் செல்லும். கிருத்திகை நட்சத்திரம் இரண்டு மூன்று நான்காம் பாதங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியில் உங்கள் வாழ்வில் மகிழ்ச்சி நிலவும். செய்யும் தொழிலில் உயர்வும் தாழ்வும் மாறி மாறி ஏற்பட வாய்ப்புண்டு. குடும்ப மகிழ்ச்சிக்கு குறைவிராது. கடன் வாங்குவதை தவிர்ப்பது நல்லது. உறவினர்கள் உதவுவார்கள். வியாபாரம் நல்லபடியாகவே நடக்கும். பல வழிகளில் சிக்கல்கள் ஏற்பட்டு அவ்வப்பொழுது சிரமம் தந்தாலும் தற்போது அவற்றை பற்றி கவலை கொள்ள வேண்டாம். அந்த தொல்லைகள் உங்களை ஒன்றும் செய்துவிட முடியாது. உடல்நலம் படிப்படியாக சீராகும். பொன் நகைகள் வாங்கும் யோகம் உண்டு. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பத்தில் குதூகலம் பெருகியே இருக்கும். உறவினர் வழியில் நன்மைகள் ஏற்பட வாய்ப்புண்டு. மறைமுக எதிரிகள் உங்கள் தொழிலில் தடங்கள் ஏற்படுத்த முயன்றாலும் எதுவும் நிரந்தரமானவை என்பதில்லை. உங்கள் வாழ்வில் பிறகு தொல்லையற்ற மகிழ்ச்சிகரமான நல்வாழ்வை பெறுவீர்கள். உங்கள் முயற்சிகள் யாவும் வெற்றி பெறும். சிறு சிறு பிரச்சனைகளுக்கு அலைய நேருவதை பெரிதாக எடுத்துக்கொள்ளாதீர்கள். உழைப்பு வெற்றி தரும். சிலருக்கு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புண்டு. மிருகசீரிடம் ஒன்று மற்றும் இரண்டாம் பாதங்களில் பிறந்தவர்களுக்கு உங்கள் குடும்பத்தில் சிறு சிறு சங்கடங்கள் தோன்றி மறையக்கூடும். செய்து வரும் வேளையில் தொந்தரவு வீழ்ச்சி எதுவும் இருக்காது. நீங்கள் மேற்கொள்ள வேண்டியிருக்கும் ஒரு பயணத்தின் மூலம் அனுகூலங்கள் உருவாகும். கடுமையான உழைப்புக்கு வெற்றி உண்டு. மகான்களின் தொடர்பு உங்களுக்கு ஏற்படும். ரிஷபராசிக்காரர்கள் புதன் மற்றும் வெள்ளி அல்லது உங்கள் ஜென்ம நட்சத்திரத்தன்று அம்பாள் கோவிலுக்கு சென்று இரண்டு நெய்விளக்கு ஏற்றி வழிபட்டு வர நினைத்த காரியம் ரிஷபராசிக்காரர்களுக்கு கைகூடும். மேலும் மற்ற ராசிகளினுடைய சனிப்பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி பதினேழு முதல் இரண்டாயிரத்தி இருபது வரை எப்படி இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ள நம்முடைய tamilscreenreview YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.